வணக்கங்க. இன்றைக்கி காய்கறி கம்போஸ்டிங் ரெடி பண்ணிக்கலாம். கொக்கோபீட்டு அப்புறம் அந்த வந்து பழைய மண் எல்லாம் கொட்டி வச்சுருக்கேங்க. இதில் காய்கறி வேஸ்ட் இருக்குங்க, எல்லாமே கலந்துருக்கு. வீட்டில் வேஸ்ட்டாக போகிற வெங்காயத்தோல், பூண்டு தோல், அப்புறம் காய்கறி எல்லாம் கலந்துருக்குங்க. தண்ணி தெளிச்சிக்கிறதுக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் காய்கறி கம்போஸ்டிங் ரெடி பண்ணிக்கலாம். மாடி தோட்டத்துக்கு மெயினாக இதில் தாங்க என்னோடய மாடி தோட்டமே வந்துட்டுருக்காங்க. நான் ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன், ஒரு கையில் தான் இந்த காய்கறி கம்போஸ்டிங் போடுறேங்க. ஃபஸ்ட்டு மண் ஒரு லேயர் போட்டுக்கலாங்க. அப்புறம் கொஞ்சம் கொக்கோபீட் போட்டுக்கலாம். இந்த கொக்கோபீட் எதுக்குன்னா தண்ணி நல்லா உறிஞ்சி வச்சிக்கும். அப்புறம் நம்ம போடுற காய் எல்லாத்தையுமே இந்த தண்ணி மூலிமா எல்லாம் சூப்பராக மக்கிருங்க. அதுக்காக போடுறது தான். கீழே ஒரு லேயர் போட்டுட்டு அடுத்தது இது வந்து தட்டை ஓட தோலுங்க. தட்டைப்பயிறு இருக்கு இல்லைங்க, அதோட தோல் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அதெல்லாம் செஞ்சுட்டு இந்த தோலெல்லாம் மக்கறக்காக போட்டுக்கலாம். பேப்பரு இப்போ அடுத்தது கொக்கோபீட் போட்டுக்கலாங்க. ஒரு புழு கூட கிடையாதுங்க. நான் இப்படி தான் போட்டுட்ருக்கேன். மாதத்துக்கு ஒரு 2 டம்மு போடுவேன். இப்போ ஒரு 1.5 மாதமாக தான் போடல, வேலை இருக்கிறதுனால. ஆனால் காய்கறி எல்லாத்தையுமே கட் பண்ணதெல்லாம் கீழே இருக்கிற செடிங்களுக்கு அப்படியே கொஞ்சம் தூரமாக போட்டு விட்டுட்டேன். ஒரே புழு கூட இல்லைங்க. மாதத்துக்கு 2 டம்மு போட்டு எல்லா செடிங்களுக்கும் நான் இப்படி தான் கொடுத்துட்ருக்கேன். இப்போ ரெண்டாவது லேயர் போட்டுட்டேன். கொஞ்சமாக தண்ணி மேலே ஊற்றிக்கலாங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்தாலும் கீழே ஓட்டம் வழியே வந்துடும். இப்போ இதை வந்து ஃபுல்லாமே இதில் மோர் ஊற்றிருக்கிற ஒரு 1/4 லிட்ரு மோர் ஊற்றினங்க. ஊற்றி வச்சு கூட இது ஒரு மாதம் மேலேயே இருக்குது. இது ஏற்கனவே முக்கால்வாசி மக்கிருச்சு. இதுலேயும் மோரும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஓரளவுக்கு இதுலேயே மக்கிட்டாங்க. தண்ணி நிற்கிது பாருங்கள்.
இந்த கிர்னி பழம் இதெல்லாமே தண்ணி ஊற்றி விட்ருக்கு. காய்கறி கம்போஸ்டிங் வேஸ்ட் பண்ணாதீங்க. காய்கறி கழிவை வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி போடுங்க. இதுலேயே செடியும் வைக்கலாம் அப்படியே. இப்போ இதையெல்லாம் போட்டுக்கலாங்க. காய்கறி, வெங்காயத்தோல், புதினா எத்தனை இருக்குது பாருங்கள். இது எல்லாமே நல்லா மக்கிரும். இதுலேயே மோர் ஊற்றுனதுனால நல்லா மக்கிருங்க. பாருங்கள், மோர் இருக்குது. இந்த புளிச்ச மோர் ஊற்றி வச்சுருந்தேன். மெயினாக காய்கறி இந்த மாதிரி போட்டு எல்லா செடிங்களும் வச்சா இதுலேயே நிறைய சத்துக்கள் இருக்குது. எருவெல்லாம் வாங்க தேவையில்லை. புழுவும் இல்லை, எதுவுமே இல்லை. சூப்பராக மக்கிடுவாங்க. இந்த மோர் ஊற்றுனோம்னா புழுவெல்லாம் வர்றதில்லைங்க. இதுலேயே ஓரளவுக்கு பாருங்கள் மக்கிட்டாங்க. சீக்கிரமாக இது 40 நாளில் ரெடி ஆயிரும். அப்புறம் எல்லா செடிங்களுக்கும் எடுத்து ஒரு ஒரு கைப்பிடி கொடுத்தாலும் சூப்பராக வருங்க எல்லா செடிங்களும். இதில் எல்லாமே கலந்துருக்கு. பூவு, வெங்காயத்தோல், பழத்தோல், காய்கறி, மோர் எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்குங்க. பழமெல்லாம் இருக்குது பாருங்கள், வாழைப்பழம். தோட்டத்தில் கூட்டின இலைத்தழைங்க கூட நான் வேஸ்ட் பண்ணுறதில்ல. அதுவும் பாருங்கள், ஒரு லேயர் போட்டு விட்றேன். இந்த இலத்தழைங்களையும் நிறையா சத்துக்கள் இருக்குது. இருக்கிற காய்கறிங்களெல்லாம் சீக்கிரம் மக்க வச்சிருங்க இந்த இலத்தழைங்க. இதை ஒரு லேயர் போட்டுக்கலாம். நல்லா அப்படியே குத்தி விட்டுக்கலாங்க. ஃபுல்லாக கொட்டிட்டேன். இப்போ இந்த கொக்கோ பீட் போட்டுக்கலாம்.
இது என்ன தெரியுங்களா? அந்த பலாப்பழம். அப்புறம் முருங்கை மரத்தில் ஒரு கிளை உடஞ்சிருச்சு, அதனோட இலையும் போட்டிருக்கு. மேலாக இந்த இலை தழைங்கெல்லாம் போட்டுக்கலாம். எரு வாங்க வேண்டியது இல்லைங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி நல்லா 40-50 நாள் விட்டுட்டோம்னா சூப்பராக மக்கி கருப்பு கலரில் ஆயிடுவாங்க. அதை எடுத்து கீழே கொட்டிட்டு அதுக்கப்புறம் எல்லா செடிங்களுக்கும் ஒரு ஒரு கைப்பிடி கொடுத்தாவே போதும். சூப்பராக போட்டு முடிச்சுட்டு ஃபுல்லாக அமுக்கி அமுக்கி போட்டிருக்குங்க. பாருங்கள், இது ஒரு 20 நாள் கழித்து உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே மக்கி அப்படியே உள்ளே போயிடுவாங்க. இது மேலே ஒரு இது மண் பாருங்கள், ஃபுல்லாக ரம்பிருச்சா. ஒரு 20 நாள், 10 நாள் 20 நாள் கழித்து உங்களுக்கு காட்டுறேன் எப்படி மக்குவாங்கன்னு பாருங்க. மேலே புளிச்ச மோர் இருந்தாலும் வேஸ்ட்டாக போச்சுன்னா கொண்டாந்து ஊற்றி விட்ருவேன். இப்போ இதுக்கு மேலே தண்ணி ஊற்றிக்கலாம். போதும். ஏற்கனவே அந்த கழிவில் இருந்த தண்ணி நிறைய இருந்துச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரியே காய்கறி வேஸ்ட் பண்ணாமல் கம்போஸ்டிங் பண்ணி எல்லா செடிங்களுக்கும் கொடுங்க. ஈஸி தான். Bye friends. என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.